அன்பு வணக்கம் சொந்தங்களே. ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். chapati க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லோரும் கறி கூட்டுன்னு நினச்சி சாப்பிடுவாங்க. அந்த ஃப்ளேவரில் தாங்க இந்த ரெசிபி இருக்கும். இந்த muttacos recipe ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. சான்ஸே இருக்காதுங்க. குடல் கடலப்பருப்பு போட்டு செஞ்சால் எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு முறை மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுவை ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். க ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. எப்பயும் போல் chapati சுட்டு வச்சுக்கோங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்து அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கோங்க. கடுகு வேணாம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வெங்காயம், அது பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் வேணாம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் கடலப்பருப்பை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதையும் கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா ஒரு நாள் கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு முட்டைக்கோஸை அரிஞ்சு வச்சுருக்க முட்டைக்கோஸை அதில் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சோண்டு வாசனைக்கு கொஞ்சோண்டு கறி மசால் பொடி போட்டுக்கோங்க. போட் இந்த கிரேவிக்கு என்னென்ன சேர்த்து அரைச்சி ஊற்றணும்னு அதையும் சொல்லிடுறேங்க. அது இன்னும் நல்லாயிருக்கும். இந்த கிரேவியோட டேஸ்ட்டை வந்து இன்னும் தூக்கி கொடுக்கும். அந்த அரைச்சி போட்டு செஞ்சால் தாங்க அந்த கறி டேஸ்ட் வரும் நம்மளுக்கு. கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் கால் ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பட்டை வத்தல் ரெண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெறும் வாணலியில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதோட கொஞ்சோண்டு பல் தேங்காய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நறுக்குன தேங்காய் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்லங்க, அதை கொஞ்சம் இது எல்லாத்தையும் அரைச்சி அந்த கலவையும் இதில் ஊற்றிருங்கங்க. ஊற்றிட்டு குக்கரை வந்து மூடிடுங்க. மூடிட்டு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சு இறக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, chapati க்கு சூப்பரான சைடிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை குருமான்னு சொல்லலாம், இல்லை நீங்கள் முட்டைக்கோஸ் கறி கூட்டுன்னு சொல்லலாம். எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் நண்பர்களே. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. பெரிய பையன் தாங்க சொன்னாங்க, ஏம்மா உண்மையிலே குடல் கூட்டு மாதிரி இருக்குமா, நல்லா இருக்குமா, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என் வீட்டுக்காரர் வந்து அவங்களும் சாப்பிட்டுட்டு சொன்னாங்க, உண்மையிலே என் பையன் சொன்ன மாதிரி தான் இருக்குது, கூட்டு நல்லா இருக்குது, இந்த மாதிரி அடிக்கடி செய், எப்போ பார்த்தாலும் குருமா அந்த மாதிரி நம்ம செஞ்சிட்ருக்கோம், வெங்காய குருமா, தக்காளி குருமா, உருளைக்கிழங்கு குருமா, இது கொஞ்சம் வித்தியாசமாக முட்டைக்கோஸ் குருமான்னு கூட சொல்லலாம். இல்லை முட்டைக்கோஸ் கறி கூட்டு, இல்லை முட்டைக்கோஸ் குடல் கூட்டு, இப்படின்னு எது வேணாலும் சொல்லிக்கலாம். நம்ம வைக்கிறது தானேங்க பேர். மழை வேற பேஞ்சிக்கிட்டு இருக்குங்க. மழைக்கு சூடாக chapati சுட்டு இந்த குருமாவை வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.